என்னது சாமி அது? தங்குட்டி அது என்னது?
மயில் பூனைன்னு சொல்லு.
ம்ஹும். ஏ அடியில் ஓடிடுச்சு. கத்துறது பாரு.
கூட போனேன்.
அதுக்குள்ள போக முடியாது.
எவ் எவ்
சரி, ஜட்டி கழிச்சு விடு, உனக்கு சுவிட்சா போயிட்டு.
ஊத்தி இருக்கிறப்ப ஊத்துனா இங்க சாமி.
ம். மயிலம்மா, தாங்க குட்டி மயிலம்மா.
அது வெளியே வரலையாம்மா? அதுவே வருமா? அதுவே எப்ப வரும்? வரும். நீ கூப்பிடுங்க வா.
நீ ஏன்டி அவனாட்டே முட்டி போட்டு போற?
அவனுக்கு விளையாட்டு காட்டுறேன்.
ம்.
மயில் எந்திரி, மியாவ் சொல்லு. மியாவ். இங்கே பாரு, ரசிக போயிடுச்சாமா பாரு.
ம்.
மியாவ் சொல்லு, மியாவ்.
அது ரெண்டு நாள் ஆச்சு ஆகு செட் ஆக இருக்கு.
ம் இங்க பாரு.
ம். காலங்காத்தால நான் மூன்றரை மணிக்கு வந்து காது பக்கத்தில் உட்காந்து கத்தி கத்தி எழுப்பி விட்டுருச்சு.
இங்கேயே தான் வளாத்திட்டே இருந்தது.
ம்.
ஓ சாமி, இந்த இது மேல ஏறவும் இறங்கவும் டம்மு டும்முன்ட்டே கிடந்தது.
ம். ம். அது ஆ
கால் பட்டக் பட்டக்குன்னு வச்சுட்டு அப்புறம் என்னோட காலில் வந்து வந்து அந்த பெட்ஷீட்ல வச்சுட்டு வச்சுட்டு காலை இப்படி பண்ணிட்டே இருக்குது.
புரண்டிகிட்டே இருக்குது. நகை அரிக்கிது.
ஓ சாமி சாமி, ஒன்றும் சொல்ற மாதிரி இல்ல. விட்டுமா எந்திரி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ தான் அம்மா கிளம்பி போனாங்க. மணி ஏழு ஆறு தான் ஆகுது. ஆறு தானே ஆகுது.
ம் அஞ்சரைக்கே நல்லா வெளிச்சம் வந்துருச்சு.
அஞ்சரைக்கே வெடிஞ்சிருச்சு. ம்.
என்ன சாமி, என்ன
பாப்பா மச்சான் எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி இங்கேயே படுத்துட்டாங்க.
என்ன
அப்புறம் அந்த பூனை நேற்று எடுத்து வந்தேன், கருப்பு பூனை.
அம்மா? ம் ஏம்மா
ஏன் என்னன்னே தெரியல ஏன்ங்கிறது.
என்னம்மா என்னம்மா என்ன பண்ணணும்?
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீயான்னு பேர் வச்சிருக்கிறேன். பார்க்கலாங்க. நேற்று என்ன பண்ணுறேன்னா வெளியிலையும் படுத்துட்டாங்களா, அதனால கதவை சாத்தாமல் இப்படியே விட்டோம். அப்புறம் வெ வெளியிலையும் போ அம்மா ஃபேன் வேணான்ட்டாங்க. என்னையாட்டி நான் ஃபேன் வேணான்ட்டு சொல்லும்.
ம் ம்
அதனால கதவை திறந்தாலும் உனக்கு தெரிவிக்கல.
ஆமா.
அப்புறம் வெளியிலையும் போயிட்டு உள்ளேயும் வந்து அந்த பூனை ஆடிட்டு காது பக்கத்தில் வந்து கத்தி மூன்றரை மணிக்கு அவன் எழுப்பி விட்டுருச்சு. சரின்னு கொஞ்ச நேரம் க கம்முன்னு படு படுத்துட்டு அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டு மறுபடியும் படுத்தோம்னா மறுபடியும் நாலரை மணிக்கு வந்து எழுப்பி விட்டுருச்சு. பாருங்க சுற்றி திரியுது வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தான் நடந்தது காலையில். அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.